காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
கடந்த 2 நாட்களாக அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே பிள்ளையாரை பற்றியும், பிள்ளையாருக்கு 2 தாயார்கள், துவை மாதுரர் அப்படிங்கிற அந்த சொல், அதற்கான காரணங்கள், அதே போல ஷண்மாதாக்கள், முருகனுக்கு 6 தாயார்கள், அவர்கள் யார், ஏன் அவர்களுக்கு அந்த பேர் வந்தது அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்தோம். சிவபுத்திரர்களில் இன்னொருவரும் இருக்கிறார், அவர் ஐயப்பன். ஐயப்பனை பற்றியும் ஐயப்பனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நாம் தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய நுட்பமான சில சங்கதிகளை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். 16ஆம் நூற்றாண்டில், இப்போ நாம் 21ஆம் நூற்றாண்டில் இருக்கோம். 5 நூற்றாண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஒரு 500 550 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. 16ஆம் நூற்றாண்டில் அப்பைய தீட்சிதர் என்று ஒரு மகான் இருந்தார். மன்னார்குடி பெரியவாளின் குல கூடஸ்தராக சொன்ன அந்த பெரியவர்தான் அவர். அத்வைதியான போதிலும் சிவ உபாசனையை விசேஷமாக வளர்த்து கொடுத்தவர். அவர் காலத்தில் சிவாராதனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டம் தட்டியும் அதற்கு எதிராகவும் விஷ்ணு உபாசனை அப்படின்னு சொல்லிட்டு வைணவர்கள் நாராயண நாமத்தை சொல்லுவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். ஆக ஒரு பக்கம் சிவ ஆராதனை, இன்னொரு பக்கம் விஷ்ணு ஆராதனை அப்படின்னு இரண்டும் இருந்தது. இதுல அப்பைய தீட்சிதர் சிவ ஆராதனை கூறியவர். விஷ்ணு ஆராதனை இருக்கிறதே, அதன் பின்புலத்திலே அன்றைக்கு ரொம்ப அந்த அந்த ஆராதனை, அது சம்பந்தப்பட்ட கருத்துக்களை பிரச்சாரம் செய்வது, தாங்கி பிடிப்பது, இவைகளில் யார் இருந்தார் அப்படின்னு சொன்னாக்கா தாத்தாச்சாரியார் அப்படிங்கிறவர் இருந்தார். ஆக அப்பைய தீட்சிதரும் தாத்தாச்சாரியாரும் சமகாலத்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். விஜயநகர சாம்ராஜ்யம் அப்பொழுது நடந்து கொண்டிருந்தது. விஜயநகர ராஜவம்சத்தின் கடைசி ராஜாக்களிடம் நிரம்ப செல்வாக்கு பெற்று தீவிரமாக வைஷ்ணவ பிரச்சாரம், மதமாற்றம் பண்ணி வைத்துதான் வந்து விசேஷமாக நிலைநாட்டும்படி தீட்சதரை தூண்டினார்கள். எதிராளிகளுக்கு ஒரேடியாக துவேஷம் இருந்த மாதிரி அவருக்கு விஷ்ணு துவேஷம் என்பது லவலேசமும் இல்லை. சற்று முன் ரத்னத்ரயம் என்று சொன்னபடி ஈஸ்வரன், அம்பாள் ஆகியவர்களோடு விஷ்ணுவையும் சாட்சாத் பரபிரம்மத்தின் ஸ்வரூபமாக ஏனைய தேவதைகளுக்கெல்லாம் உச்சியில் உள்ள மும்மணிகளில் ஒருவராக கருதி யுக்தி பிரமாணங்களை காட்டி தீட்சதரே ஸ்தாபித்திருக்கிறார். அதாவது தீட்சதருக்கும் தாத்தாச்சாரியாருக்கும் என்ன வேற்றுமைனா, தீட்சதர் சிவாராதனை மட்டுமல்ல விஷ்ணுவையும் ஒப்புக்கொண்டு அவரையும் வந்தனை செய்திருக்கிறார். ஆனால் தாத்தாச்சாரியார் அப்படி அல்ல, அவர் விஷ்ணு சகலமும் விஷ்ணுவே அப்படின்னு சொல்லிட்டு நின்னுட்டார். ஒரு சமயம் தீட்சிதர் தாத்தாச்சாரியார் ஆகிய இரண்டு பேருடனும் அந்த ஊர் ராஜா இருக்காரே, அவர் ஒரு கோவிலுக்கு போனார். எந்த கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இதுல குறிப்பிடல. அந்த ராஜா விஜயநகரத்து ராமராயராகவோ வேலூர் சின்ன பொம்ம நாயக்கராகவோ தஞ்சாவூர் வீர நரசிம்ம பூபாலராகவோ இருக்கலாம். இந்த மூணு பேர்ல யாரோ ஒருத்தர். பெரியவருக்கே ஆத்தென்டிக்கா தெரியல, அதனால மூன்று பேர் பேரையும் சொல்றார். ராஜா யார் என்பது இப்பொழுது நமக்கு முக்கியம் இல்லை. ராஜா யாரா ஒன்னா இருந்துட்டு போட்டோம். சைவம் வைஷ்ணவம் ஆகிய ஒவ்வொன்றிலும் தலைமை ஸ்தானத்தில் இருந்தவர்களான இந்த இரண்டு பேரை, இருவருமே நல்ல வித்வ சிரேஷ்டர்களாக இருந்தவர்களை ராஜா ஒரே சமயத்தில் தன்னோடு கோவிலுக்கு கூட்டிக் கொண்டு போனான் அப்படிங்கிறது தான் முக்கியம். கோவிலில் ஐயப்ப சாஸ்தாவின் பிம்பம் இருந்தது. அதாவது ஐயப்பனுடைய சிலை. அது ஒரு புது மாதிரியான சிலையாக இருந்தது. சாஸ்தா மூக்கின் மேல் விரலை வைத்துக்கொண்டு ரொம்பவும் விசாரத்துடன் என்னவோ யோசிக்கிற பாவனையில் அந்த விக்கிரகம் இருந்தது. பொதுவாக கோயிலுக்கு போனா ரெண்டு கைகள்ல இப்படி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி, காலடியில தரிசனம் பண்ணுன்னு சொல்ற மாதிரி, இப்படித்தான் விக்கிரகங்கள்ல மூர்த்திகளுடைய கரங்கள் இருக்கும். ஆனா இந்த கோவில்ல இவர்கள் ரெண்டு பேரும் பார்த்த இந்த மூர்த்தியோட சாஸ்தாவோட கை இருக்கு, அது எப்படி இருக்குன்னு சொன்னா மூக்கு மேல இப்படி கையை வைத்துக்கொண்டு சிந்திப்பது போல் இருந்ததாம். இது ஏன் இப்படி புது மாதிரியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா இந்த ரெண்டு பேர்கிட்ட கேட்கிறார். அப்போ அந்த கோவிலை சேர்ந்த பட்டாச்சாரி இருக்கார் இல்லையா, அவர் வரார். அவர் வந்து சொல்றார், ராஜா, இது புராண காலத்துக்கு முந்தி செய்த விக்கிரகம், அதாவது பகு காலத்துக்கு முந்தி செய்த விக்கிரகம், இந்த யுகமே கிடையாது. இந்த விக்கிரகம் அடித்த ஸ்தபதிக்கு ஐயப்ப சாஸ்தா ஏதோ ஒரு விஷயமாக இப்படி தீர்க்க சிந்தனையில் இருப்பது போல தரிசனம் கிடைத்ததாம். அது என்ன விஷயம் என்று அவர் தெரிவிக்கவில்லை. அதாவது இந்த சிலையை செய்த ஸ்தபதி இருக்கார் இல்லையா, அவர் மனக்கண்ணில் இப்படி சிந்திக்கிறவராக தான் ஐயப்பன் காட்சி தந்திருக்கார். அந்த காட்சியை தான் அந்த ஸ்தபதி சிலையாக்கி இருக்கிறார். ஆனா அதுக்கான காரணத்தை தெரிவிக்கல. மூர்த்தியை பண்ணி வைத்துவிட்டு பிற்காலத்தில் சர்வஜை வாய்ந்த, அதாவது இதை பார்க்கும் பொழுது பிற்காலத்துலன்னா அன்னைக்கு சொல்றார், இப்போ விட்டுடு, இனி வரப்போற காலத்துல ஒரு பெரிய சர்வஞ்சர், அனைத்தறிவு வாய்ந்த பெரியவர் இங்கே வருவார். அவர் வந்து நான் ஏன் இப்படி மூக்கு மேல கையை வைத்து கொண்டிருக்கிறேன் என்பதற்கான சரியான காரணத்தை அவர் சொல்லுவார். அப்படி சொல்லும் பொழுது நான் வந்து கையை எடுத்துருவேன் அப்படின்னு அந்த ஸ்தபதியினுடைய கனவுல சாஸ்தா வந்து சொல்லியிருக்கார். இந்த தகவலை அந்த கோவில் பட்டாச்சாரியார் ராஜா கிட்ட சொல்றார். சொல்லிட்டு மற்ற கோவில்களிலெல்லாம் சாஸ்தா எப்படி அமர்ந்த கோலத்தில் இருக்கிறாரோ அப்படி இந்த சிலை ஆயிடும் அப்படிங்கிறார். அப்புறம் எத்தனையோ பெரியவர்கள் இங்கே வந்து இந்த யோசனை இப்படி ஐயப்பன் இப்படி மூக்கு மேல கையை வைத்து கொண்டு சிந்திப்பதற்கு பின்னால் எது காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசித்து தங்களுக்கு தோன்றின காரணங்களை எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். ஆனா அந்த வைத்த விரலை எடுக்கல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது சரியான காரணங்கள் இல்லை. சரியான காரணத்தை சொல்லும் பொழுதுதான் கை விலகி பழைய தோற்றம் உண்டாகும். எத்தனையோ பேர் வந்துட்டாங்க, சாமியை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ஏன் நான் ஏன் நினைக்கிறேன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா, எதனால நினைக்கிறேன்னா அப்படின்னு அவர்கள் வியாக்கியானம் பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் இதுவரையிலும் இல்லை அப்படின்னு உடனே ராஜா உடனே தாத்தாச்சாரியாரை பார்த்தாராம். பார்த்துட்டு நீர் என்ன நினைக்கிறீர், உமக்கு இதுக்கு என்ன காரணம்னு சொல்ல முடியுமா அப்படின்னு உடனே தாத்தாச்சாரியார் உடனே அப்படி உற்று பார்த்து விட்டு சாஸ்தா சொல்கிற மாதிரியே ஸ்லோகத்தை ஆரம்பித்து பண்ணியிருக்கிறார். சாஸ்தா என்ன சொல்லுகிறாராம்னா, நான் விஷ்ணுவுக்கு பிள்ளை ஆனபடியால் பிரம்மாவுக்கு சமமானவன். ஏன்னா பிரம்மாவும் விஷ்ணுவோட பிள்ளை. பிரம்மா வந்து விஷ்ணுவனுடைய நாபி கமலத்தில் பிறந்தவர், அதனால அவரும் பிள்ளை. அப்ப அவரும் பிள்ளை, அவருக்கு அப்பான்னா எனக்கும் அப்பா. அப்ப நான் பிரம்மா எல்லாம் ஒன்னாயிடுறோம். பிரம்மாவுக்கு சமதையானவன், இதனால் நான் தனியனாக இருக்கிறேன். தேவர்கள் எல்லோராலும் வணங்கப்படுகிறேன். ஆனாலும் ததாபி என்று ஸ்லோகத்தில் வருவதற்கு ஆனாலும் என்று அர்த்தம். தன்னுடைய உயர்வுகளையெல்லாம் பற்றி சாஸ்தா சொல்லிவிட்டு ஆனாலும் போரிடுகிறார் என்பதால் போகிறது, இனிமேல் அவருடைய விசாரத்தின் காரணம் வரப்போகிறது என்று புரிகிறது அல்லவா? இதிலேயே தாத்தாச்சாரியாருக்கு சிவ சம்பந்தமான விஷயங்களில் அபிப்பிராயம் இல்லை என்பது தெரிய வரும். ஆனாலும் போட்ட சாஸ்தா மேல என்ன சொல்லுகிறார் என்றால், ஆனாலும் நான் சிவனுக்கு பிள்ளை, சிவனுக்கு எத்தனையோ பேர், நல்ல நல்ல பேராக ஈஸ்வரன், சிவன், சம்பு, பசுபதி, சாம்பன், நடராஜா, தட்சிணாமூர்த்தி என்று எத்தனையோ இருக்க, பூநேசன், பூதேசன் என்ற பெயரைத்தான் ஸ்லோகத்தில் கொடுத்திருக்கிறது. அதாவது பூத கூட்டங்களுடைய தலைவன் அப்படின்னு தானே ஸ்லோகத்துல சொல்லியிருக்கு. ஆகையினால் அப்படிப்பட்டவனின் பிள்ளையாகவும், அதாவது பூதங்களுடைய தலைவன் என்னப்படுகிற சிவபெருமானின் பிள்ளையாக நான் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுத்தான் இப்படி அவர் கையை வைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு தன் கருத்தை தாத்தாச்சாரியார் அந்த ஸ்லோகத்துல சொல்றார். பூதங்களையும் அடக்கி அவற்றுக்கு தலைவராக ஒருவர் இருக்கிறார் என்றால் உண்மையில் அதுவும் அவருடைய உயர்ந்த பிரபுத்துவ சக்தி இருக்கிறது அல்லவா, அதைத்தானே காட்டுகிறது. ஆனால் இங்கே தாத்தாச்சாரியார் என்ன சொல்றார்னா, அவர் வருத்தப்படுகிறார், அதனாலதான் அவர் கையை வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றார். சரி, உண்மையான பொருள் என்ன? அப்பைய தீட்சிதரால உண்மையான காரணத்தை பதில சொல்ல முடிந்ததா? அந்த சிலை அதற்கு பிறகு என்ன ஆயிற்று? ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.